Hi friends, welcome to Pepy Fishing. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆறில் வந்து மீன் பிடிக்கிற வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து மெயினாக நம்ம டார்கெட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா, கெண்டை மீனுக்கு தான் வந்து பிடிக்கிறதுக்காக பார்த்துட்ருக்காங்க. ஆனால் அதில் மாட்டினது எல்லாமே கெளுரு அப்படின்னு சொல்கிறது. அது கெளுருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடாத ஒரு வகையறா அது. இது வந்து விஷத்தன்மை இருக்கிற மாதிரி ஒரு மீன். அதனால் வந்து கெளுருலேயே நிறையா வகை இருக்குது. ஆனால் இப்போ நம்ம பிடிக்கிற கெளுரு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடாது. அதை முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. ஆறில் நம்ம என்ன தான் மீன் பிடிச்சாலும் நம்ம வந்து எந்த மீன்கள் சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மீன்கள் பிடிக்கிறது ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் காரானோட ஏரி. இது காரான் ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் வந்து இந்த ஆறு வந்து இருக்குது. மழை பெஞ்சனால தண்ணி ஃபுல்லாக நிறைஞ்சு செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. விவசாயம் கூட இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா அதிகமாக விவசாய பூமிகள் இங்கே நிறையா இருக்குது. இந்த நீர் வந்து அது விவசாயத்துக்குமே யூஸ் ஆகுது. இப்போ அண்ணன் வந்து டார்கெட் பண்ணிகிட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கெண்டை மீனுக்கு தான் டார்கெட் பண்ணிகிட்ருக்காப்புல. நல்ல வெயிலுங்க, சுளீர்னு இருந்துச்சு வெயில். பட் எனிவே இருந்தாலும் நம்ம மீன் பிடிக்கிறத வந்து பார்க்கணுங்கிறதுக்காகவே நின்று வெயிட் பண்ணோம். புழு தான் வந்து இரையா வைக்கிறாங்க. காலு கீழே பாருங்கள் எவ்வளோ மீன் வந்து பிடிச்சி போட்டிருக்காங்கன்னு. ஸோ இப்போ டார்கெட் பண்ணுற மாதிரி அண்ணன் வந்து ஒரு மீனை பிடிக்க போகிறாப்புல. மீன் வந்து கடிக்குதுங்க. செம்மையா செம்மங்க செம்மங்க. இங்கே பாருங்க வேறு லெவலுங்க. இதாங்க அந்த கெளுருங்கிறது. முக்கியமாக இந்த கெளுரு வந்து சாப்பிடக்கூடாதுன்னு அண்ணன் சொன்னாப்புல. அது கண்டிப்பாக காரணம் இருக்குது. இந்த கெளுரு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாய்சன் அந்த மாதிரி கூட இருக்கலாம், ஒத்துக்கிறாது போல் உடம்புக்கு. இது மாதிரி நிறையா வகையறா கெளுரு இருக்குது. அதில் இது வந்து சாப்பிடக்கூடாத வகையறாவில் உள்ள கெளுரு. ஸோ அதனால் வந்து மீன் பிடிக்கும்போது நமக்கு வந்து முக்கியமாக புதுசாக ஃபிஷ்ஷிங் வரோன்னா அதோட அது வந்து சாப்பிட்ற தன்மை இருக்காங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்குங்க. எக்ஸ்பீரியன்ஸாக உள்ளவங்கள்ட்ட கேட்டுக்குங்க. அதுதான் ஃபிஷ்ஷிங்கில் இருக்கிற மொதல் ஒரு நல்ல விஷயம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கெளுரு பிடிச்சிருக்காங்க அப்படின்னு. ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா தூக்கி வந்து ரோட்டில் போடுறாங்க பாருங்கள். எப்படி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு ஏழு கெளுருக்கு மேலே வந்து பிடிச்சிருப்பாங்க. வைக்கிற இறைய ஃபுல்லாக இது தான் சாப்பிட்டுட்ருக்கு. ஸோ அதுவே ஒரு பெரிய கஷ்டந்தாங்க. ஏன்னா புழுவை பிடிச்சிட்டு வந்து மறுபடியும் இதுக்கு இரையாக கொடுத்துட்டு இருந்தோம்னா நமக்கு டார்கெட் பண்ணுற கெண்டை மீன் வந்து பிடிக்க முடியாது. இங்கே பாருங்கள் செம்மங்க. சே மிஸ் ஆகி போச்சுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம அண்ணன் வந்து பாருங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காப்புல பாருங்கள். அந்த கவரில் இருக்கிறதாங்க மீனை. பக்கத்தில் போய் பார்ப்போம். இங்கே கெளுரை பாருங்கள். இது அவ்வளோ சீக்கிரம் சாகவும் செய்யாதுங்க, அப்படியே இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கூட அந்த உயிர் இருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து சின்ன அளவில் வந்து மணலில் ஈரம் இருந்தால் கூட போதும், அந்த அளவுக்கு ஒரு சீக்கிரம் வந்து சாகாத ஒரு மீன் இது.
ரெண்டு பேருமே வந்து தூண்டில்ல வந்து புழு இரைய குத்திட்டு இருக்காங்க. பார்ப்போம், கண்டிப்பா இந்த டைம் வந்து அடுத்து கெண்டை வந்து மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன கொஞ்சம் நம்ம வந்து பொறுமையா இருந்து ஃபிஷிங் பண்ணா மட்டும்தாங்க நம்ம நிறைய மீன்கள் வந்து பிடிக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து இரைகள் மொத போட ஆரம்பிச்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இரை வாசத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் மீன்கள் சுற்றி உள்ள மீன்கள்லாம் வரும். நம்ம வந்து எப்பயுமே வந்து எடுத்தோடனே வந்து பா ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. என்னென்னா ஒவ்வொரு டைமுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீன் மாட்டுற மாதிரியே இருக்கும். ஏன்னா கட்டி அந்த அந்த நம்ம மிதக்கிற வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டை வந்து கீழே இழுக்கும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள்ளே போனதுக்கப்புறம் வெட்டினா மட்டும்தான் வெட்டி ஏறும். லைட்டாக கொறிச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து வெட்டினீங்க அப்படின்னா வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ அடுத்து வந்து அண்ணன் வந்து டார்கெட் பண்ணிகிட்ருக்காப்புல கெண்டை மீனுக்கு. ஸோ மீன் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. ஏன்னா நல்லா கடி விழுகுது. இங்கே பாருங்க, ஐயோ ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. ஸோ மறுபடியும் வந்து ட்ரை பண்ணுறாப்புல. நல்லா அந்த கட்டையை பாருங்கண்ணே, கட்டை வந்து நல்லா தண்ணிக்குள்ளே போகிற பார்த்தா இங்கே பாருங்க. ஆஹா ஆஹா வேறலாம் சூப்பருங்க சூப்பருங்க. இங்கே பாருங்க, அண்ணன் டார்கெட் பண்ண மாதிரி நமக்கு ஒரு கெண்டை மீனை பிடிச்சே காமிச்சிட்டாப்புல. உண்மையிலே மீன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது. என்ன இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா வீட்டுக்கு வந்து சமைக்கிறதுக்காக தான் பிடிச்சிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும், பொரிச்சாலும் குழம்பு வச்சாலும். அட்லீஸ்ட் ஒரு கால் கிலோ அந்த சைஸ் இருக்கிற கெண்டை பிடிச்சா தான் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுவுமே நல்லாயிருக்கும், பட் இருந்தாலும் இதோட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உண்மையிலே இது இந்த மாதிரி வந்து நம்ம நினச்ச மீனை பிடிக்கும்போது தான் வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அடுத்தடுத்து மீன்கள் நிறையா பிடிக்கிறதுக்குமே வந்து எனர்ஜி வருங்க. நம்ம இப்போ நமக்கு செட் ஆகாத மீன்களை அங்கே பாருங்கள், அடுத்து போட்ட உடனே கடிக்குது பாருங்க. அச்சோ! ஏன்னா மீன் வந்து நிறையா சேர்ந்துருச்சு இரை வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்து. ஸோ உண்மையிலே இந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம Pepy Fishing சேனலில் வந்து ரெகுலராக வீடியோஸ் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் வந்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் Pepy Fishing. Thank you.